ஒரே ஒரு விசில், இனி ஒரு வாரத்துக்கு கவலை இல்லை. நல்லா காரசாரமான ஈஸியான sidedish ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ப்ரெஷர் குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி சூடானது 6 மிளகாய், ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி, ஓடு நார் இல்லாத அளவுக்கு பார்த்துட்டு எண்ணெயில் நல்லா வதங்கின பிறகு இதில் அரை கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு கட் பண்ணாமல் அப்படியே சேர்த்து கலந்துட்டு இதில் 1 டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து கலந்துக்கங்க. தண்ணியெல்லாம் சேர்க்காம அப்படியே மூடி ப்ரெஷர் குக்கரை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வந்தால் போதும். இப்போ ஃப்ரை பண்ண சூடு பண்ணி அதில் 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் மிளகு, சீரகம், சோம்பு எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வறுபட்டதும் மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ அதே ஃப்ரை பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி சூடானும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, கூடவே அரைச்சி எடுத்த வெந்தய கடுகு பொடி, 3 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை, பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சூட்லேயே கலந்துக்கங்க. கலந்து இறக்கிடுங்க. இப்போ வெங்காயம் ஒரு விசில் வந்து நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. வெங்காயத்தை மசிச்சு விடாமல் புளியை மட்டும் லைட்டாக மசிச்சு விட்டு கலந்துட்டு இதில் நம்ம கலந்தெடுத்த தாளிப்பு சேர்த்து நல்லா கலந்து ஒரு கொதி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்குனீங்கன்னா நல்லா காரசாரமான வெங்காயத்துக்கு ரெடி.